அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிவராத்திரி. அப்போது இன்னைக்கு நம்ம சிவனை எப்படி விரதம் இருந்து வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் சிவனுக்கு பூஜை செஞ்சுட்டு ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நாம் எம்பெருமானே, நான் இன்னைக்கு மகா சிவராத்திரி விரதம் இருக்க போகிறேன், என்னை விரதத்தில் ஏதாவது ஒரு தடங்கள் எதுவுமே வராமல் முழுமையாக நிறைவுபடுறதுக்கு நீ தான் அதுக்கு என்னோட அருள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வேண்டிட்டு விரதத்தை தொடங்கலாம். விரதம் இருக்கணும்னா நம்ம கண்டிப்பாக 3 நேரம் வந்து உணவு உண்ணாமல் தான் இருக்கணும். சப்போஸ் முடியாதவங்க நம்ம 2 நேரம் வந்து பால் பழம் அந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு நேரம் மட்டும் உணவு சாப்பிட்டுக்கிட்டு, ஆனால் முழு நேரமும் நம்ம ஓம் நமக் சிவாயங்கிற மந்திரத்தை கண்டிப்பாக ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலை நேரத்தில் நம்ம சிவனை வந்து நினச்சிட்டு கூட வேலை பண்ணிக்கலாம். சாயங்காலம், இன்றைக்கி சாயங்காலம் நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து 4 கால வழிபாடு நடக்கும். ஸோ அதில் முதல் காலத்துலன்னு பார்த்தோம்னா சோமாஸ்கந்த மூர்த்தியோட அவதாரம் தான். அது வந்து நம்ம 64 சிவ வடிங்களில் 9வது மூர்த்தம் தான் சோமாஸ்கந்த மூர்த்தி. இது வந்து நம்ம சிவபெருமானும் உமாதேவியும் அது கூட வந்து நம்ம முருகரும் சேர்ந்து காட்சி இருக்கிற அந்த காட்சி தான் நம்ம வந்து சோமாஸ்கந்த மூர்த்தின்னு சொல்லுவாங்க. இதுதான் முதல் காலமாக நம்ம சிவபெருமானை வணங்குறது. அப்புறம் நம்ம ரெண்டாவது கால வழிபாடு அப்படின்னு சொன்னால் தட்சிணாமூர்த்தி தான் வழிபடணும். இந்த தட்சிணாமூர்த்தியை எல்லாருக்குமே தெரிஞ்சது, இதுதான் குரு பகவான்கிறவங்க. அப்புறம் நம்ம மூன்றாவது காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவரை தான் வழிபடணும். லிங்கோத்பவர் அப்படிங்கிறது நம்ம சிவபெருமானோட அவதாரத்தில் 25வது முக்கிய அவதாரம் தான் நம்ம லிங்கோத்பவர் அப்படிங்கிறது. இப்போ சிவபெருமான் வந்து அதில் லிங்கமாக தான் இருப்பார். அந்த லிங்கத்துக்குள்ளேயே தலை, கை, கால் எல்லா அங்கங்களும் அந்த திருவுருவத்தை நம்ம வந்து லிங்கோத்பவ மூர்த்தியாக நம்ம வணங்குறோம். பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் நாம் யார் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. அந்த டயத்தில் நம்ம சிவன் தான் சொன்னார், என்னோட தலைமுடி இல்லைன்னா என்னோட கால் பாதம் அதில் அடியையோ யார் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்களோ அவங்க தான் பெரியவர்னு சொல்லிட்டு ஒரு திருவிளையாடல் நடத்தி தன்னோட அடியையும் முடியையும் பார்க்க முடியாத ஒரு லிங்க ரூபமாக காட்சி கொடுத்தாரு. அந்த அவதாரம் தான் நம்ம லிங்கோத்பவ மூர்த்தி அவதாரம்னு சொல்லுவோம். நான்காவது காலத்தில் நம்ம சந்திரசேகர மூர்த்தியை வழிபடணும். சந்திரசேகர மூர்த்திங்கிறது 64 சிவ வடிவத்தில் 10வது மூர்த்தம் தான் இந்த சந்திரசேகர மூர்த்தி. இது எதனால் அப்படின்னு சொன்னால் நம்ம சிவனோட தலையில் வந்து சந்திரனை தன் தலையில் சூடினதால தான் இந்த பேர் வந்துச்சு.
இந்த 4 காலமே நம்ம இரவு முழும் முழிச்சிருந்து ஓம் நம சிவாய அப்படின்னு தான் நம்ம மந்திரத்தை உச்சரித்து இந்த சிவராத்திரியில் நம்ம விரதம் இருந்தோன்னா சிவன் வந்து நமக்கு நல்ல ஆசையும் நமக்கு இருக்கிற எல்லா துன்பத்தையும் நீக்கி நமக்கு அருள் தருவார். முடியாதவங்க, இரவு முழிக்க முடியாதவங்க முதல் காலத்தில் சோமாஸ்கந்த மூர்த்திங்கிறது நம்ம சிவன், பார்வதி, கந்த பெருமான் கூட இருக்கிற அவதாரம் தான். 12 மணிக்கு சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் வணங்கினாலே போதும். சிவராத்திரி அன்னைக்கு நாம் இந்த லிங்காஷ்டம் மந்திரம் கூட நம்ம கூறி வணங்கணும்னா சிவராத்திரியில் சிவனோட அருள் கிடைக்கும். பிரம்ம முராரரி சாதிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மசதுக்கானி சதலிங்கம் தத்வித சாமித சதா சிவலிங்கம். இந்த மந்திரம் நம்ம உச்சரித்து ஜபிச்சாலுமே நமக்கு வந்து நம்ம இருக்கிறோடைய பிறப்பு இறப்புனால் ஏற்படுடைய துன்பம் எல்லாமே விலகும். அது போக நம்மளோட குடும்பத்தில் ஏற்படுற கஷ்டம் எல்லாத்தையுமே சிவபெருமான் வந்து நன்மையாகவே மாற்றி தருவார். சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே ஓம் சிவமயம் ஓம் நமக் சிவாய எந்த மந்திரம் நம்ம உச்சரிக்குமோ இல்லையோ நம்ம மனசார ஓம் நமக் சிவாய இன்னும் சொன்னால் போதும், சிவனோட அருள் நமக்கு நன்றாக கிடைக்கும். எல்லாருமே சிவராத்திரியில் எல்லாருக்கும் சிவனோட அருள் கிடைக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.